நிமிர்ந்து நில் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது உங்கள் அபிமான டாக்டரிடம் கேளுங்கள். இந்த வாரம் நம்ம மிகச்சிறந்த மருத்துவர், ஹோமியோபதி மருத்துவர் ராபின் மோசஸ் நம்மோட இருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம் பகுதியில் எஸ்ஆர் ஆயுஷ் சென்டர் என்கிற மருத்துவமனையை நடத்தி வரக்கூடிய ராபின் மோசஸ் அவர்கள் ஆஸ்துமா நோய் குறித்தும், அதுல தாக்கப்பட்டவர்கள் அதுல இருந்து மீள்வது குறித்தும் பல்வேறு வகையான ஆலோசனைகளை நம்ம கிட்ட வழங்கியிருக்காங்க. அவங்க கிட்டே பேசலாம். வணக்கம் சார். சார், இப்ப பொதுவா ஆஸ்துமா அப்படிங்கிறதனுடைய அறிகுறிகள் என்ன சார்? அது யாரெல்லாம் தாக்க வாய்ப்பு இருக்கு?
ஆஸ்துமாவை பொறுத்தவரையில் வந்து இளம் வயதினருக்கும் முதிய வயதினருக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதற்கு அடுத்தபடியாட்டு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க வந்து ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கும் போது இந்த நோய் வந்து ஒரு அசோசியேட்டட் நோயாட்டு கூட வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓ ஓ உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்திருந்தா இது வந்து உள்ள புகுந்த தன்மை அதிகமா இருக்கும்.
குறைந்திருக்கும் இது. ஆமாம் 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 ஆமாம். ஏற்கனவே அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அந்த டெம்டேஷன் பாடியில் இருக்கும்போது நம்ம பாடி இம்யூனிட்டி எப்போ லோ ஆகுதோ அப்போ இது நம்ம கூட ஏறிடும்.
ஓ, ஆஸ்துமா நோயோட அறிகுறிகள் என்னெல்லாம் சொல்லுவீங்க சார்?
ஆஸ்துமாவை பொறுத்தவரையில் வந்து ஆஸ்துமான்னு சொன்னாலே அலர்ஜிக் மேனிஃபெஸ்டேஷன், அதாவது ஒவ்வாமை.
ஓகே.
எந்த இது ஒவ்வாமை இப்போ வந்து நமக்கு வந்து சிம்டம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் தெரியும் போது, அறிகுறிகள் தெரியும் போது தும்மல், மூக்கெரிச்சல், சிலவங்களுக்கு தொண்டை வலியாக இருக்கும், சிலவங்களுக்கு வந்து அடிக்கடி தலைவலி வரும், சிலவங்களுக்கு வந்து ஒரு தலை குற்றுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
மற்றபடி வந்து ஈவினிங் வந்து இருமல், வீசிங் மாதிரி வரும்.
ஓ
அதிகம் மேக்சிமம் கடைசி வரும்போது அவங்களுக்கு வீசிங், சுவாசமுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
மற்றபடி வந்து ஆரம்பத்திலே வந்து தும்மல் இது வந்து அறிகுறியாட்டு தொடங்கும்.
ஓ, தும்மல்னா அது வந்து காலையில ஒரு நேரம் தான் இருக்குமா, கண்டினியூஸாக ஒரு நாள் முழுவதும் இருக்கும்?
அப்போவே நம்ம கவனிச்சிட்டோன்னா இதை வந்து அடுக்கு தும்மல், அது வந்து ஒவ்வொரு ஆளை பொறுத்தது. அதான் அடுக்கு தும்மலாக வரும், சிலவங்களுக்கு 1-2 தும்மல் வரும்.
ஓகே. ஆ
இப்போ வந்து சிலவங்களுக்கு குளிச்சுட்டு வந்தோடனே பாத்ரூமில் ரெண்டு குளிச்சுட்டு வந்தோடனே தும்மல் வரும்.
ஓகே.
சிலவங்க வந்து பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது வரும், சிலவங்க வந்து பைக்கில் பயணம் பண்ணும்போது வரும், சிலவங்க ஒரு ரூமுக்குள்ளே என்ட்ரானோன்னு வருது.
ஓ ஓகே.
அப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஆஸ்துமா கண்டிஷன் அவங்களுக்கு லைட்டாக இருக்குது அப்படின்னு உள்ளது அறிகுறி.
ஆ இருக்கு. ஓகே.
அவங்க உடனே வந்து அதுக்குள்ள ஒரு பரிகாரத்தை தேடினா அவங்களுக்கு நிவாரணம் உண்டு.
ம் ஓ
சிலவங்க வந்து ஒரு அலட்சியமாக தள்ளி ஒரு வீசிங் கடைசி கட்டம் அந்த மூச்சு திணறல் வரும்போது தான் மருத்துவரை அணுகிறாங்க.
ம்
என்னை பார்த்தாச்சுன்னா
ஓகே ஓகே. டாக்டர், இப்போ ஆஸ்துமா குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இப்போ குறைவா இருக்கிறதா பார்க்குறீங்களா?
கட்டாயம் குறவு.
ஓகே. இல்லை தும்மலை அலட்சியப்படுத்திடுறோம், இருமலை அலட்சியப்படுத்துறோம், அந்த மாதிரி இருக்கா அப்போ?
என்னை வந்து ஆமாம், இன்றைக்கு வந்து தும்மல் அப்படின்னா ஒரு மெடிக்கல் ஸ்டோரில் போய் ஒரு மருந்து வாங்கி சாப்பிட்றாங்க.
ம்
இல்லை அப்படின்னா சிலவங்க வந்து சுக்கு காப்பி போட்டு குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வைத்தியத்தை செய்துட்டு அதை சப்ரஸ் பண்ணி வைக்கிறாங்க.
ஆ ம்
அந்த அலர்ஜி வந்து உடம்புல சப்ரஸ் ஆகி சப்ரஸ் ஆகி சப்ரஸ் ஆகி ஒரு கண்டிஷனில் வந்து பூம் ஆகும்.
ஓகே. ஓ
அப்போ ஒரு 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 ஏதாவது ஒரு டிசீஸ் வரும்போது, ஒரு காய்ச்சல் மாதிரி வரும்போது, வீசிங் மாதிரி வந்து அப்போ தான் ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் போகிறான்.
ஓகே.
அப்படி பார்க்கும்போது அவனுக்கு ரத்த பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அலர்ஜி அந்த கவுண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்போ வந்து அடுத்தது அவன் மீண்டு வர்றதுக்கு சில நாட்கள் ஆகும்.
டாக்டர், இப்போ ஆஸ்துமா அப்படின்னாலே அலர்ஜி அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
நமக்கு எந்த பொருளால் அலர்ஜி ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியுமா உங்களால் ஒரு நபராகவே நினைத்தா?
கட்டாயம் வந்து அந்த நபர் தான் அதை கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே.
ஏன் அப்படின்னா இது இந்த வாழ்வியலில் நம்ம வந்து பயன்படுத்தும் போது இந்த அலர்ஜின்னு சொல்லும்போது இதுக்கு வந்து பெரிய ஒரு சப்ஜெக்ட், வேஸ்ட் சப்ஜெக்ட்.
ம். ம்.
600 வகையான அலர்ஜியை கண்டுபிடிக்கிறதுக்கு ரத்த பரிசோதனைகள் எல்லாம் வந்தாயிடுச்சு.
அடேங்கப்பா, அடேங்கப்பா, 600 வகை.
ஆமாம், 600 வகை. அது ஃபுட் அலர்ஜியை டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு தனி இதுக்கு.
ஓகே. ஓ.
அது வந்து 15,000 முதல் 30,000 வரை பிளட் டெஸ்ட்டுக்கு இருக்குது.
ஓஹோ.
அப்படியெல்லாம் பண்ணலாம். இப்போ வந்து சமீபத்தில் ஒரு பேஷண்ட்டுக்கு நாங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது முட்டையுடைய மஞ்சக்கரு அலர்ஜி அவங்களுக்கு.
ஆ. ஓ, அது சரி. ஆ.
ஆனால் அவங்களுக்கு வெள்ளைக்கரு அலர்ஜி கிடையாது.
சரி. ஆ. ஆ.
இப்படியெல்லாம் இருக்குது.
ஓகே.
சமீபத்தில் வந்து என்னுடைய ஒரு அனுபவம், ஒரு நண்பர் வந்து
ஆ.
அனுபவ நண்பர்கள் ஒரு ஆள் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இல்லை ஊரில் இருக்கும்போது அவருக்கு ஆஸ்துமான்னு உள்ள கம்ப்ளைண்ட்டே கிடையாது.
ம். கிடையாது.
அவருக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தார்.
ஆ. ஆ.
ஆனால் அவருக்கு சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி.
ஓகே.
தூத்துக்குடி ஊருக்கு போனால் வருது அப்படின்னு சொல்கிறாரு.
ஓ.
அப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை இருக்குது, அங்கே வந்து வெயிலாக இருக்குது, அங்கே போனால் ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஆ. ஆமாம். ஆ.
பரவ ஒரு முறை வந்து ஏன் கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும்போது ஒரு காஃபி ஷாப்பில் போய் நாங்கள் ரெண்டு பேருமா வந்து காஃபி குடித்தோம்.
ஆ. சரி.
அப்போ வந்து காஃபி குடிக்கும்போது கருப்பு கட்டி காஃபி அப்படின்னு சொல்லிட்டு குடித்தோம்.
ஓ. ஆ. ஆ.
சரி குடிப்போம், ரொம்ப நாள் ஆச்சு கருப்பு கட்டி காஃபி குடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு 10 மினிட்ல எழுப்பு வந்துச்சு.
ம். ஓ.
பிறகு அவர் பரிசோதித்து பார்த்தா கருப்பு கட்டி அலர்ஜி.
ஓ.
நம்ம வந்து எந்த உணவில் அலர்ஜி இருக்குன்னுள்ளது பரிசோதிச்சால்தான் தெரியும்.
ஓகே.
பிறகு அவருக்கு தூத்துக்குடி, அவர் என்ன பண்ணார்னா தூத்துக்குடி போகும்போது ஊரில் எப்போவுமே கருப்பட்டி காஃபி குடிப்பார்.
இல்லை, நான் எனக்கு இன்னொரு ஓகே, அங்கே உடன்குடி கருப்பட்டிங்கிறது ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாம், அப்போ அவங்களுக்கு வந்து ஏன் தூத்துக்குடி போனவர் அவருக்கு அலர்ஜி வருதுன்னுள்ளது
ஆ. அது வாழ்வியல் முறையில் ஒன்றா கருப்பட்டி மாறிடுச்சு.
பிறகுதான் அவருக்கு வந்து அங்கே ஊருக்கு போன பிறகு இப்போ கருப்பட்டி காஃபியை விட்டார், அவருக்கு நோயே இல்லை.
ஓகே டாக்டர், இந்த அளவு நிபுணத்துவமாக இன்னைக்கு மருத்துவ முறைகள் மாறிடுச்சுல்ல, ஆனாலும் இந்த அலர்ஜியை இப்படி கூட நம்ம டெஸ்ட் பண்ணலாங்கிறது மக்களுக்கு தெரியுதா, அல்லது மருத்துவர்கள் சொன்னாதான் தெரியுதா டாக்டர்?
அந்த அளவுக்கு தெரியலை.
ஓகே. ஓகே.
ஒன்று, ரெண்டாவது வந்து இதுக்கு இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் தேவைப்பட வேண்டாம், ஒரு மெடிக்கல் ஸ்டோரில் போய் ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு மாத்திரை வாங்கி போட்டாலே தும்மலை சரி பண்ணிடலாம், இதுக்கு இவ்வளோ டெஸ்ட் எதுக்குன்னு நினைக்கிறாங்க.
ஆ. ஓகே. ஆனால் அது ஒரு பெரும் பிரச்சனையாக மாறுமா? தும்மல், அடுக்கு தும்மல் ஒரு கட்டத்தில் பெரும் பிரச்சனையாக மாறுமா, அல்லது அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண மெடிக்கல்ல 5 ரூபா மாத்திரையோடு நிற்கிற சப்ஜெக்ட் தான்?
அப்படி மாறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறவு.
ஓகே.
நீங்கள் வந்து அந்த அலர்ஜியாக அலட்சியமாக பண்ணுறவங்களுக்கு வந்து கடைசி வந்து அவங்க ஆஸ்துமா நோயால் அவதிப்படுறாங்க.
ஓகே. ஆ.
80% நோயாளிகள் வந்து கடைசி நேரம் நெபுலைசரும் மாஸ்க்குமா ஆக்சிஜன் மாஸ்க்குமா தான் அவங்களுடைய கடைசி வாழ்வியலை சந்திக்கிறாங்க.
ம்.
நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்க தான் செய்யறோம்.
ஓகே. எந்த வயதினர் அதிகமாக தாக்கும் டாக்டர்?
இளம் வயதும் முதிர் வயதும்.
ஓகே. இளம் வயதுங்கிறது நீங்கள் சொல்கிறது எந்த ஏஜ் லிமிட்டில் சொல்கிறீங்க?
ஒரு இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆஸ்துமா அலர்ஜி கம்ப்ளைண்ட் வந்து அந்த பிள்ளை வந்து என்னைக்கு வந்து நம்ம அம்மாவுக்கு அப்பாவுக்கு அரவணைப்புலேருந்து ஸ்கூலுக்கு போகுதோ அன்னையிலேருந்து வரும்.
ஓ ஓ
நம்ம அன்றாட வந்து ஸ்கூலில் போன உடனே ஒன்றாம் கிளாஸுக்கு ப்ரீகேஜி என்னைக்கு ஸ்கூலுக்கு போகுதோ அன்னிலேருந்து வீக்லி ஒன்ஸ் காய்ச்சல் வரும்.
ம் ஓகே. இந்த ஆஸ்துமாவோட நீட்சி தான் காய்ச்சல்லாம், அலர்ஜி உருவாகும்.
அல்ல அலர்ஜி உருவாகும். அலர்ஜி உருவாகும். அலர்ஜி உருவாகும் போது அங்கே வந்து இம்யூனிட்டி டவுன் ஆகும்.
ஓகே. ம்.
இம்யூனிட்டி டவுன் ஆகும்போது ஃபீவர் வரும்.
Okay okay. ஆ.
அது ஒரு ஸ்டேஜில் வரும்.
ம்.
பிறகு வந்து அவங்க ஒரு நல்ல, அதாவது அலர்ஜியை இதை ரெக்கவரி பண்ணுறதுக்கு மெயின் வந்து உணவு தான்.
ஓகே. ஆ.
அப்போ வந்து உங்களுக்கு ஒரு அடல்ட் ஸ்டேஜ் ஆகும்போது நல்ல பூஸ்டியாக சாப்பிடுவாங்க, நல்ல ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம். ஓகே.
அப்போ ஓரளவுக்கு இம்யூனிட்டி நிற்கும். இனி ஓல்டேஜ் ஆகும்போது இனி சாப்பாடு டவுன் ஆகும்.
ஆமாம்.
அப்போ வந்து அவங்கள தாக்கும் மீண்டும்.
டாக்டர், இப்போ இதுலேருந்து இன்னொரு கிளை கேள்வி எனக்கு வருது. ஒருத்தர் இள வயது, அதாவது குழந்தை பருவத்தில் வருது, அவருக்கு எந்த வயதில் அதை விட்டு வெளியேறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னா ஒரு 18 வயது நம்ம யூகிக்கலாமா?
அப்படி கிடையாது.
ஆ.
அது வந்து ஒவ்வொரு அலர்ஜியை பொறுத்தது. சில அலர்ஜி வந்து 18 வயசுலேயும் சரியாகாது.
ஓகே ஓகே. ஓ
சில அலர்ஜி வந்து நல்ல மருத்துவம் எடுத்தாச்சுன்னா ஒரு 7-8 வயசுலேயே 10 வயசுலேயே அவங்க மாறிடுவாங்க.
ஓ மாறிடும் மாறிடும் மாறிடும்.
ஆமாம்,
இப்போ ஒரு இள வயதில் தாக்குனவருக்கு மறுபடியும் அந்த முதிய வயதில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா டாக்டர்?
100% வாய்ப்புண்டு.
ஓ, அது சரி. ஆ.
ஆமாம், அவங்க தயாராக தான் இருக்கணும்.
ஓ
அவங்க வந்து பாதுகாப்பு இல்லைன்னா கட்டாயம் வந்து அப்போ தேவைப்படும் அவங்களுக்கு மருத்துவம்.
ஓ. இப்போ இந்த அலர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு கட்டத்தில் ஆஸ்துமா வரையும் போய் நிற்கிது. இந்த அலர்ஜி வராமல் தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் முன்னெச்சரிக்கைகள் செய்யணும்?
ஆமாம், தடுக்கிறது வந்து நல்ல ஹை இம்யூனிட்டி பூஸ்ட் உணவு தான்.
ஓகே.
ரெண்டாவது வந்து வாழ்வியல் முறை.
ஆ
வாழ்வியல் முறைன்னா இப்போ வந்து ஸ்ப்ரே அடிக்கிறது, இந்த மாதிரிப்பட்ட பெர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுறது, அசாதாரண ஸ்மெல்கள் படுறது, பிறகு நம்ம வந்து இந்த ரோட்டில் நடக்கும்போது தூசி படாத மாஸ்க்கு போட்டு நடக்கிறது, இந்த மாதிரிப்பட்ட பாதுகாப்புகள் நம்ம பண்ணலாம்.
ஆ ஆ. ஓகே. ம் ம். ஓகே.
வந்தவங்க வர முன்னாடி பார்க்க விடுறது ரொம்ப கஷ்டம்.
ஆ. கஷ்டம். டாக்டர், இப்போ வயதானவங்களுக்கு ஆஸ்துமா நோயாளிகளாக இருக்காங்க, அவங்க வர்றாங்க, அவங்களுக்கு நம்ம என்ன வகையான ட்ரீட்மெண்ட்டை ஆயுஷ் மருத்துவம் பரிந்துரைக்குது டாக்டர்?
அவங்களுக்கு வந்து சிரப்பு பேஸில் கொடுப்போம், பொடி பேஸில் கொடுப்போம்.
ஓகே. ஆ.
அது வந்து தேனை கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது மாதிரி சிறப்பு பேஸு, இந்த மாதிரிலாம் வந்து வாழ்வியலில் அவங்க எடுத்துகிட்டே இருந்து அவங்களுக்கு வந்து சர்வே பண்ணலாம்.
ம் ம். லைஃப் சேஞ்ச் அவங்க எந்த அளவுக்கு பண்ண வேண்டியிருக்கும் டாக்டர்? ஆஸ்துமா நோயாளிகள் என்ன வகையான வாழ்வியல் மாற்றங்களை?
வாழ்வியல் முறைன்னு சொல்கிறது வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமான ஆஸ்துமா தான்.
ஓகே.
அப்போ அது வந்து அதை ரெக்கவரி பண்ணிட வேண்டியது.
O O.
To remove the cause, to remove the disease.
Okay.
எங்கள் ஹோமியோபதியில் உள்ள தத்துவமே அதுதான்.
Ah ah.
To remove the cause, to remove the disease.
Okay.
இந்த டிசீஸை பொறுத்தவரையில இந்த எந்த காரணத்தினால உனக்கு ஆஸ்துமா வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சோமோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு இந்த நைட்டு குளிச்சாச்சுன்னா ஆஸ்துமா கம்ப்ளைண்ட் வரும்.
ஆ ஆ ஆ
சிலவங்க வந்து அந்த ஸ்ப்ரே, சில ஸ்ப்ரே படிச்சாச்சுன்னா வரும். சிலவங்களுக்கு இந்த சாம்பிராணி திரி புகைகள் இதெல்லாம் வரும்.
ஆ ஆ. சிலர் வீட்டில் கொசுவர்த்தி வச்சுருந்தா கூட மூக்க வைக்கிறத பார்க்குறோம்.
வரும் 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 வரும்.
ஆ.
அந்த அந்த இது வந்து அப்போ நம்ம அந்த கொசுவத்தி வைக்கக்கூடாது, அவங்கள மெடிசன்.
ஓகே, அதை மார்க் பண்ணணும்.
ஆமாம், அதை நோட் பண்ணுறது அவங்களுடைய கடமை. அது வந்து இண்டிவிஜுவலைசேஷன் தான் பண்ண முடியும், அதாவது தனிநபர் தான்.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ. டாக்டர், இப்போ ஒரு ஆஸ்துமா நோயாளி ரெக்கவர் ஆக முடியுமா? அதுக்கு எந்த அளவுக்கு ஹோமியோபதியோ ஆயுர்வேத மருத்துவமோ கை கொடுக்குது டாக்டர்? எவ்வளோ காலம் ஆகும் அவங்க ரெக்கவர் ஆக?
அது வந்து அக்கார்டிங் டு கண்டிஷன், அவங்க வர்ற கண்டிஷனை பொறுத்தது.
ம். ஓகே.
இப்போ ஆரம்ப காலத்தில் நான் சொன்னேன், மூக்கில் ஒரு தும்மல், சளி அப்படின்னு உள்ள பிரச்சனையோட வரும்போதே வந்துட்டாங்கன்னா மிக குறைந்த காலம்தான், 2-3 மாதங்களுடைய மருந்து தான்.
ம். ஓகே.
இதே இது அவங்க வந்து ரொம்ப அலர்ஜிக் மேனிஃபெஸ்டேஷன், அந்த வந்து அந்த இஸ்னோஃபிலியா, இந்த அலர்ஜிக் இதெல்லாம் வந்து ரொம்ப இம்யூனோகுளோபுலின் ஆன்டிபாடி இல்லை நம்ம பார்க்கும்போது வந்து அலர்ஜி வந்து 6000 7000 இருக்கும்.
ஆ. ஆ. ஓ!
சிலவங்களுக்கு வந்து 300 தான் இருக்கணும்.
ஓ! ஓ!
அப்போ 6000 7000 இருக்கணும்னா அவங்களுக்கு மாதங்கள் மெடிசன் எடுக்கணும். அவங்க அதிகமான காலம் ஓய்வெடுக்க வேண்டிய வரும்.
ஓ!
சில உணவு கட்டுப்பாடுகள் வாழ்நாள் ஃபுல்லாக கட்டுப்பாடு.
ஆஸ்துமா நோயாளிகளுக்கான உணவு கட்டுப்பாடுனா என்ன வகையான உணவுகள் டாக்டர்?
அதை குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
ஆ. ம்.
காமனாக வந்து சொல்லும்போது நமக்கு புளிப்பு வகைகள் தவிர்க்கணும்.
ஓ! தவிர்க்கணுமா? எடுக்கணும்? தவிர்க்கணும். ஓகே.
புளிப்பு சாப்பிடக்கூடாது.
ஓகே.
குளிர்பானங்கள், குளிர்ந்த இது ஐஸ்கிரீமு இந்த மாதிரிப்பட்ட.
ஓ! ஆ.
ரெண்டாவது வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஃபுட்டை மொத்தத்திலே தவிர்க்கணும். ஆமாம்,
ஓகே, ஓகே. அவங்க எதெல்லாம் சாப்பிடலாம் டாக்டர்? ஆஸ்துமா நோயாளிகள் எடுக்க வேண்டிய உணவுகள்னா?
High protein, Protein உணவு அதிகமாக எடுக்கணும்.
okay. Okay, okay. ஆ.
Protein வந்து அது வெஜிடபிள் புரோட்டீனாக இருந்தாலும் சரி, அனிமல் புரோட்டீனாக இருந்தாலும் சரி, இந்த புரோட்டீன் வந்து அதிகமாக எடுக்கும்போது ஆஸ்துமாயிலிருந்து நம்ம நல்ல விடுவு பெறலாம்.
ம். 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 ஓகே. நிறைய நேரம் ஆஸ்துமா நோய் குறித்தும், அதிலிருந்து பாதிக்கப்பட்டவர்கள் மீள்வதற்கான வழிகள் குறித்தும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்தீங்க. நம்ம நேயர்கள் யாராவது அது சார்ந்த மருத்துவ தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா டாக்டரோட நம்பரை நான் நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். டாக்டரோட நம்பர் நான் ஒன்று போட்டிருக்கேன் டாக்டர். யாராவது கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அவர்களுக்கும் நீங்கள் உங்களோட மேலதிக தகவல்களை சொல்லுங்கள். ரொம்ப நன்றி.
சரி, நன்றி நன்றி நன்றி.